வணக்கம் நண்பர்களே, சிவதன்யாவின் தமிழால் வெல்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகத்தினுடைய மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இந்த புத்தகத்தில் என்னோட தொடர்ச்சியாக நிறைய மாணவர்கள் எங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் புத்தகம் வேணும் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த தமிழால் வெல்வோம் புத்தகம் தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் நாலாயிரத்தி முந்நூறு பிரதிகளுக்கு மேலே நம்ம விற்பனை பண்ணியிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய சாதனை அது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு புத்தகம். அதே போலவே ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எங்களுக்கு புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள், நிறைய மாணவர்கள் தமிழ்நாடு முழுக்க கேட்டிருந்தீங்க. அதனோட தொடர்ச்சியாக ஆகஸ்ட் இருபதாம் தேதி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவுக்குன்னே ஒரு புத்தகம், அதாவது சோசியல் சயின்ஸ் மட்டுமே இதில் கவர் ஆகும் கிட்டத்தட்ட. ஏன்னா குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டோம்னா, குரூப் டூ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் இந்த சமூக அறிவியல், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் அப்படின்றது history, geography, polity, economics, Indian national movements, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ethics, plus one plus two இருக்கக்கூடிய எத்திக்ஸ், இதுலேயே யூனிட் எயிட் அண்ட் நைன் வரும். அப்போ இது ஃபுல்லாக இந்த ஏரியா மட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா? History, geography, polity, economics, Indian national movement, unit eight nine ethics, இந்த ஏரியாவை நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஐம்பத் ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் வரும். நம்ம கொடுத்துருக்க இந்த புத்தகத்திலிருந்து நாற்பத்தி அஞ்சு கேள்விகளுக்கு மேலே உறுதியாக வரும். நம்ம அதை ஆதாரத்தோட ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சோன்னு பதிவிட்டுக்கிட்டு வர்றோம். கண்டிப்பாக இந்த முறையை நம்ம பதிவிடுவோம். லைன் பை லைனாக தயார் செய்யப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்குறோம். டீட்டெயில்டாக உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த இந்த புத்தகத்தினுடைய இண்டெக்ஸ் பேஜ் நான் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த புத்தகத்தினுடைய கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் நல்லா இருக்கிற ஒரு பத்து கொஸ்டின் மட்டும் நம்ம எடுத்து சாம்பிளுக்கு கொடுக்கல. இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான் கொடுத்துருக்குறோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பாலிட்டி மட்டுமே ஆயிரம் கொஸ்டின் இருக்குது. அந்த ஆயிரம் கொஸ்டினுமே அப்படியே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்டு ஹிஸ்ட்ரியில் ஆறு லெசன் தான் சிலபஸில் கவர் ஆகும். அதாவது பத்தொன்பது நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தவாதிகள் சொல்லக்கூடிய அஞ்சாவது பாடத்திலிருந்து கடைசி பாடம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் வரைக்கும் அந்த அஞ்சு ஆறு பாடங்கள்லேருந்து மட்டுமே ஐநூற்றி தொண்ணூறு கொஸ்டின் எடுத்துருக்கிறேன். அந்த ஐநூற்றி தொண்ணூறு கொஸ்டினுமே அப்படியே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். டென்த்து ஸ்டாண்டர்டு ஹிஸ்ட்ரியில் அதை தாண்டி கேள்வி கேட்க முடியுமா, கேள்வி வருமானதை நீங்கள் பாருங்கள். இந்த ரெண்டு கொஸ்டின் ஆயிரத்தி அறநூறு கொஸ்டின் நான் உங்களுக்கு சாம்பிள் கொடுக்குறேன். அதனுடைய தரத்தை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த புத்தகம் பற்றின சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளலாம். இந்த வெற்றி நமதே, சிவதன்யாவின் வெற்றி நமதே இந்த பொது அறிவு புத்தகம், சமூக அறிவியல் புத்தகத்துடைய விலை எவ்வளோ அப்படின்னு கேட்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபாய். உண்மையிலேயே ஐநூற்றி பதினெட்டு பக்கங்கள், ஐநூற்றி பதினாறு பக்கங்கள் இருக்குது இந்த புத்தகத்தில். தரமாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இதவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பக்கத்துக்கு ஒரு பத்து கொஸ்டின் வைக்கிற இடத்துல நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் மட்டுமே வச்சுட்டு பெருசாக காமிச்சு ஒரு நாலு புத்தகம் இந்த மாதிரிலாம் வருது. பட் நம்ம அப்படி கிடையாது, எல்லாமே இந்த ஒரு புத்தகத்தில் இருக்குது. இப்போ போலீஸ் வேலை பார்க்குறவங்க, இப்போ வேலை பார்த்துட்டே படிக்கிறவங்களாம் அத்தனை புத்தகத்தையும் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு போனாலே போதும். அதுக்கு சாட்சி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற அந்த ஆயிரத்தி அறநூறு கொஸ்டினும் தான். டென்த்து ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அறநூறு கொஸ்டினை தாண்டி கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அவ்வளோ கேள்வி யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு காட்டுங்க, நான் உங்களுக்கு புத்தகத்தை நான் ஃப்ரீயாகவே அனுப்பி விட்றேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு நைன்த்து மட்டுமே முந்நூற்றி எண்பத்தி நாலு கொஸ்டின் கொடுத்துருக்குறேன். அந்த முந்நூற்றி எண்பத்தி நாலு கொஸ்டினை தாண்டி வேறு கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஃபஸ்ட் எடுத்தோன்னா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் வரைக்கும் சிக்ஸ்த்தில் மூணு டேர்ம் மூணு புக்கு, செவன்த்தில் மூணு டேர்ம் மூணு புக்கு, ஆறு புக்கு, எயித்து ஒரு புக்கு ஏழு, நைன்த் ஒரு புக்கு எட்டு. நீங்கள் எட்டு புத்தகத்தை தூக்கிட்டு போய் பாலிட்டி படிக்கணும். ஆனால் அதுக்கு இந்த ஒரே புத்தகத்தில் பாலிட்டி முந்நூற்றி எண்பத்தி நாலு கொஸ்டினில் அவ்வளோவுமே முடிச்சிருக்கிறேன். அவ்வளோதான் கேள்வி. நீங்கள் படித்து ஹின்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற இந்த பாயிண்ட்ஸ் எடுத்து பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கிற இந்த முந்நூற்றி எண்பத்தி நாலு கொஸ்டினை தாண்டி நீங்கள் ஹின்ஸ் எடுத்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோதான், அதான் கேள்விகள். அதில் இருந்து தான் கேள்வி வரும். அதனால் பக்காவாக நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். போலீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், ஹைகோர்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், டெட்டு, டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஆசிரியர் தகுதி தேர்வு, ஆர்ட்ஸ் மேஜர் இருக்கிறாங்க இல்லையா, தமிழ், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலம், அதே மாதிரி வரலாறு, இந்த ஆர்ட்ஸ் மேஜருக்காரவங்கெல்லாம் வச்சுருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் இந்த புத்தகம். ஏன்னா இப்போ டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அறுபது கொஸ்டின் வந்து சோசியல்லேருந்து வரும். அதில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அறுபதுக்கு ஐம்பதுக்கு மேலே இந்த புத்தகத்திலிருந்து கேள்வி வரும். டெட் எக்ஸாம் முடித்த உடனே மறுநாளே ஆதாரத்தோட கொஸ்டின் பேஜ் நம்பரோட நான் பதிவிடுவேன், நிச்சயம் நடக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் டெட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு முப்பது கேள்வி வரும். முப்பது கேள்விகளுக்கு இருபத்தஞ்சு கேள்விகளுக்கு மேலே இந்த புத்தகத்திலிருந்து வரும். அதுக்கு ஆதாரம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்கப்பட்ட அத்தனை கேள்விகளும், இந்த புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட அத்தனை கேள்விகளும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதையும் பாருங்கள். தமிழ் தமிழ் புத்தகம், இந்த தமிழால் வெல்வோம் புத்தகத்தினுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய். இந்த பொது அறிவு புத்தகம் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. மூன்று நாட்களில் அதிகபட்சம் தமிழ்நாடை தாண்டி கர்நாடகா, ஆந்திராவில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் ஆர்டர் பண்ணலாம். முழுக்க முழுக்க கொரியர் மூலமாக மட்டும்தான் நம்ம அனுப்பிட்டு வர்றோம். நேரடியாக இந்த புத்தகம் வாங்கக்கூடியவங்க மதுரையில் யாதவா காலேஜ் பக்கத்தில் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது, நேரில் வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். கொரியர் மூலமாக பெற நினைக்கிறவங்க நீங்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். அதிகபட்சம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு மூணு நாளில் புத்தகம் கிடச்சிரும். வெளி மாநிலங்களில் இருக்கிறீங்கன்னா ஒரு வாரம் ஆகும், அவ்வளோதான். சரிங்களா? முழுக்க முழுக்க கொரியர் மூலமாகவும் போஸ்டல் சர்வீஸ் மூலமாகவும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். உண்மையிலே ஒரு தரமான ஒரு புத்தகம். சரிங்களா? போட்டித் தேர்வு வச்சிருக்க படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் வச்சிருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் அத்தனை புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் என்ன படிப்பீங்களோ அது எல்லாமே இதில் இருக்குது. நானே அதை பெருமையாக சொல்லலை. டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிற கொஸ்டினுடைய தரத்தை பார்த்துட்டு உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம சந்திப்போம். நன்றி.